வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில P G T R B education methodology புதிய பாடத்திட்டத்தின்படி எடுக்கப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாளில் கிட்டத்தட்ட இந்த பத்து அலகுகள் நியூ சிலபஸ் எஜுகேஷன் மெத்தடாலஜியில் பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து யூனிட்ல இருந்து ஈக்குவலாக ஒரு நூறு கேள்விகள் வந்து கேட்டிருக்கேன். நீங்கள் விடையை வந்து ஓஎம்ஆர் சீட்டில் வந்து எழுதி அனுப்புங்க. இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி நூறு கொஷினில் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு detailed syllabus based study material Valluvar Vasagar Vattam உருவாக்கியிருக்கு. மெட்டீரியல் வேணும்னா கொடுக்குறோம். ஆன்லைன் கிளாஸு, ஆன்லைன் டெஸ்ட்டு எல்லாமே கொடுக்குறோம். இப்போ நாம் வினாவுக்கு போகலாம். ஒன்று, ஒரு கருத்துக்களுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்ட ஓர் மனக்கட்டுப்பாடாகும் என்பது ஏ யதார்த்தம், பி ஆரம்பவாதம், சி அணுகுமுறை, டி பொருள். வினா எண் ரெண்டு, லட்சியவாதம் பொருள்களின் இருப்பை பற்றியது அல்ல என்று கூறியவர் A George Berkeley, B Immanuel Kant, C Friedrich Hegel, D Schelling. வினா எண் மூணு, அடிப்படை வாதத்துக்கு முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாடு என்பது ஏ பொருள் முதல்வாதம், பி விதண்டாவாதம், சி காரியவாதம், டி அனைத்தும் சரி. வினா எண் நான்கு, வேதாந்த மரபுகளில் பெரும்பாலானவை எந்த இறையியலை மையமாக கொண்டுள்ளன? ஏ சைவம், பி சாக்தம், சி காணபத்தியம், டி வைணவம். வினா எண் ஐந்து, அத்வைத வேதாந்தம் என்பது ஏ இருமை அல்லாதது, பி தகுதியற்ற இருமைவாதம், சி இரட்டைவாதம், டி நியாயவாதம். எந்த காரணிகளின் அடிப்படையில் அதன் மக்களை குழுக்களாக வகைப்படுத்துவதை சமூக அடுக்கு முறை குறிக்கிறது? ஏ இசை மற்றும் நடனம், பி சாதி மற்றும் மதம், சி சமூக மற்றும் பொருளாதாரம், டி பிறப்பு மற்றும் சூழல். வினா எண் ஏழு. அனைவருக்கும் அணுகலில் மட்டுமல்ல வெற்றிக்கான சூழ்நிலைகளிலும் சமமாக வாய்ப்பை வழங்குவதாகும் என்று வலியுறுத்திய கல்விக் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. வினா எண் எட்டு. நிறுவனங்கள் பதிவுச் சட்டத்தின் பிரிவு டேஷின் படி இந்தியாவில் கல்வி நிறுவனங்களை அறக்கட்டளைகள், சங்கங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்களால் மட்டுமே அமைக்க முடியும். சட்டப்பிரிவு இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. வினா எண் ஒன்பது. உலகமயமாக்கலின் தாக்கம் கல்வித்துறையில் எப்படி உள்ளது? நேர்மறை மற்றும் எதிர்மறை, அகவயப்பு மற்றும் புறவயப்பு, ஏற்பு மற்றும் வெறுப்பு, அனைத்தும் சரி. வினா எண் பத்து. மனித உரிமை கல்விக்கான குழுவின் பெயர்? A Bansilal committee, B Sikri committee, C A W John committee, D Asha committee. வினா எண் பதினொன்று. புதிர் பெட்டிகளிலிருந்து பூனைகள் தப்பிக்க கற்றுக்கொள்ளும் செயல்முறை? ஏ மரபு வழி கோட்பாடு, பி தொடர்ச்சி கோட்பாடு, சி தூண்டல் கோட்பாடு, டி மாற்றக் கோட்பாடு. வினா எண் பன்னிரண்டு. ஹல்லின் கோட்பாடின் மிக முக்கியமான கருத்துக்களில் ஒன்று அறிதிறன் கட்டமைப்பு, வலுவூட்டல், ஹிப்னாசிசஸ், பழக்க வலிமை, வரிசை முறை. வினா எண் பதிமூணு. பிரமைகளை பயன்படுத்தி எலிகளில் கற்றல் பற்றிய தனது ஆய்வுகளுக்காக மிகவும் பிரபலமானவர்? A Edward, B Tolman, C பியாஜே, D Guthrie. வினா எண் பதினான்கு. மனித அல்லது விலங்கின் அனுமானிக்கப்படும் உள்நிலைகளாகும். அவை தூண்டுதல்களுடன் பதில்களுடன் இணைக்க முன்மொழியப்படுகின்றன. ஏ தொடர் மாறிகள், பி இடையிடும் மாறிகள், சி சூழல் மாறிகள், டி அனைத்தும் சரி. வினா எண் பதினொன்று. பியாஜெட்டின் அறிவாற்றல் வளர்ச்சியின் கோட்பாடு மற்றும் அறிவாற்றல் பார்வை ஆகியவை ஒன்றொன்றாக என்னவென்று அழைக்கப்படுகின்றன? ஏ நடத்தையியல் கோட்பாடு, பி மரபியல் அறிவாற்றல், சி சூழல் அறிவு பார்வை, டி எதுவும் இல்லை.
பியாஜெட்டை பொறுத்தவரை டேஸ் என்பது உயிரியல் முதிர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் அனுபவத்தின் விளைவாக மன செயல்முறைகளின் முற்போக்கான மறுசீரமைப்பு ஆகும். ஏ நுண்ணறிவு திறன், பி உடலியல் வளர்ச்சி, சி அறிவாற்றல் வளர்ச்சி, டி திறன் ஏற்பு. வினா எண் பதினேழு. கற்றல் பற்றிய புரிதலுக்கு இணங்க புரூனர் முன்மொழிந்த பாடத்திட்டம். ஏ சுழல் பாடத்திட்டம், பி விரைவு பாடத்திட்டம், சி விவேக பாடத்திட்டம், டி இயற்கை பாடத்திட்டம். வினா எண் பதினெட்டு. புரூனரின் இது தற்போதைய அல்லது கடந்த கால அறிவின் அடிப்படையில் புதிய யோசனைகளை உருவாக்கும் செயல்முறையாக கற்றலின் ஊக்குவிக்கின்றது. ஏ நடத்தைசார் கற்றல், பி புரிந்து கற்றல், சி கண்டுபிடிப்பு கற்றல், டி வளர்கற்றல். வினா எண் பத்தொன்பது. காக்னேவின் ஒன்பது நிலை கற்றலின் முதல் நிலை. ஏ எதிர்பார்ப்பு, பி வரவேற்பு, சி மீட்டெடுப்பு, டி தூண்டல். வினா எண் இருபது. காக்னேவின் ஒன்பது நிலை கற்றல் செயல்முறையை கட்டமைக்க எவருக்கு உதவும் பயனுள்ள அணுகுமுறையை வழங்குகின்றது? ஏ தொழிலாளர்கள், பி மேலாளர்கள், சி விளையாட்டு வீரர்கள், டி கலைஞர்கள். வினா எண் இருபத்தி ஒன்று. ஆஸ்பெல் ரெண்டு வகையான முன்கூட்டிய அமைப்பாளர்களை வேறுபடுத்துகிறார். ஏ ஒப்பீட்டு மற்றும் வெளிப்பாடு, பி பொருத்தப்பாடு மற்றும் வெளிப்பாடு, சி திறனாய்வு மற்றும் வரையறை, டி அறிவாற்றல் மற்றும் ஒழுங்கமைப்பு. பொருத்துக. தனிப்பட்ட உளவியல் அட்கின்சன், தேவைகள் கோட்பாடு மெக்லிலாண்ட், உந்துதல் கோட்பாடு மாஸ்லோ, நெறிமுறை நடத்தை ஆட்லர். இதை வந்து பாருங்க, பொருத்தி பாருங்க. வினா எண் இருபத்தி மூணு. மாஸ்லோவின் கோட்பாட்டில் காணப்படும் இரண்டு முக்கிய கருப்பொருள்கள் நெறிமுறை மற்றும் கட்டமைப்பு, தனித்துவம் மற்றும் தேவைகளின் முன்னுரிமை, உள்ளுணர்வு மற்றும் தீவிர சிந்தனை, ஆழ்மனம் மற்றும் செயல்பாட்டு திறன். அறிவார்ந்த மனிதர்கள் ஏன் தோல்வி அடைகிறார்கள் என்பது பற்றிய ஸ்டெர்ன்பர்க்கின் அறிவாற்றல் சார்ந்த காரணங்களில் அடங்குவது தோல்வி பயம், அதிகப்படியான சார்பு, கவனமின்மை, பழியை தவறாக பரப்புதல். ஸ்டெர்ன்பர்க்கின் முக்கோண கோட்பாட்டில் காணப்படாதது பகுப்பாய்வு, திறனாய்வு, படைப்பாற்றல், நடைமுறை. தர்க்கத்தை பயன்படுத்துவதற்கும் நெகிழ்வாக சிந்திப்பதற்கும் ஏற்பட்ட திறனை உணர்ச்சி நுண்ணறிவு, திரவ நுண்ணறிவு, இடம் சார்ந்த நுண்ணறிவு அனைத்தும் சரி. பொருள்களுக்கு இடையே வேறுபாடுகள் மற்றும் ஒற்றுமைகளை காணும் திறன், நினைவுபடுத்தும் வேகம், அறிதிறன் உணர்வு, புலனுணர்வு வேகம், எண் திறன்.
வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு திறமைகள் மற்றும் திறன்களை கொண்டிருப்பது பரிணாம ரீதியாக செயல்படும் என்று வாதிட்டவர் Raven Cattell, Howard Gardner, Binet மற்றும் சைமன், சார்லஸ் ஸ்பியர்மேன். ஆளுமையை தீர்மானிக்கும் திட்ட நுட்பங்களில் ஒன்றான கருப்பொருள் பார்வை என்பது டாட், கேட், ஐபிடி, விஏடி. ஆளுமை அளவிடும் பல்வேறு முறைகளில் அடங்காத ஒன்று நடத்தை பகுப்பாய்வு, ஒப்பீட்டு பகுப்பாய்வு, சுய அறிக்கை நுட்பம், திட்டமுறை. கல்வி மதிப்பீட்டில் ரெண்டு பொதுவான நோக்கங்களில் ஒன்றுக்கொன்று சில நேரங்களில் நேர்மறையாகின்றன, முரண்படுகின்றன, இணைகின்றன, எதுவுமில்லை. கல்வி மதிப்பீட்டிற்கான தரநிலைகளுக்கான கூட்டுக்குழு கல்வி மதிப்பீடுகளுக்கான மூன்று தொகுப்பு தரநிலைகளில் காணப்படாதது எது? பணியாளர் மதிப்பீட்டு தரநிலைகள், நிரல் மதிப்பீட்டு தரநிலைகள், முரண் மதிப்பீட்டு தரநிலைகள், மாணவர் மதிப்பீட்டு தரநிலைகள். இந்தியாவில் எந்த அமைப்பானது நிலைதர நிர்ணய முறையை பின்பற்றுகிறது? பல்கலைக்கழக குழு, மத்திய இடைநிலை கல்வி வாரியம், மாநில கல்விக்குழு, அனைத்தும் சரி. எந்த ஆண்டின் கல்வி உரிமை சட்டம் தொடர்ச்சியான மற்றும் விரிவான மதிப்பீட்டை இந்தியாவில் மாணவர்களை மதிப்பிடுவதற்கான ஒரு தேவையான முறையை உருவாக்கியது? ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்து. சுருக்க மதிப்பீட்டை விட உருவாக்கும் மதிப்பீட்டானது அதிக பங்குகளாக இருக்கும், குறைந்த பங்குகளாக இருக்கும், உயர்ந்த பங்குகளாக இருக்கும், எதுவும் இல்லை. பாடத்திட்டம் செயல்படுத்தப்படும் போது எதிர்கொள்ளும் சிக்கல்களை அவிழ்க்க இந்த கல்வி மதிப்பு கோட்பாடு உதவுகிறது. ஏ உருவாக்க கோட்பாடு, பி சுருக்க கோட்பாடு, சி வெளிச்ச கோட்பாடு, டி கூட்டு கோட்பாடு. பாடத்திட்டம் அதன் இலக்குகளை அடைந்துள்ளதா என்பதை தீர்மானிக்க பல படிகள் வழியாக நகர்கிறது என்பது அகநிலை சார்ந்த அணுகுமுறை, புறநிலை சார்ந்த அணுகுமுறை, எதிர்மறையான அணுகுமுறை, நேர்மையான அணுகுமுறை. உருவாக்கம் மற்றும் சுருக்கமான மதிப்பீட்டு செயல்முறையாக பிரபலப்படுத்தப்பட்ட இலக்கு இல்லாத மதிப்பீட்டை உருவாக்கியவர் Michael Scriven, Adam Smith, Ross Taylor, Penny Moily. வெளிப்புற நிகழ்வுகளின் தொகுப்பு சுயநிர்ணய கோட்பாட்டின் பின்னணியில் உணரப்பட்ட திறனை பாதிக்கும் அளவிற்கு உதிர்ந்த சவாலான செயல்பாடுகளுக்கான உள்ளார்ந்த உந்துதலை குறிக்கும், உள்ளார்ந்த உந்துதலை பாதிக்கும், உள்ளார்ந்த உந்துதலை மேம்படுத்தும் எதுவும் இல்லை. நேர்மறை பின்னூட்டம் என்பது உள்ளார்ந்த உந்துதல் மற்றும் திருப்தியுடன் உள்ள தொடர்பு. நேர்மறை, எதிர்மறை, ஒத்துணர்வு, இணைத்திசைவு. பாடத்திட்டத்தில் உள்ள குறிப்பிட்ட அளவு அளவுகோல்களுடன் தொடர்புடைய தேர்வாளர்களின் செயல்திறனை பாதிப்பது பரிசோதிப்பது நெறிமுறை குறிப்பிட்ட சோதனை, அளவுகோல் குறிப்பிட்ட சோதனை, வழிமுறை குறிப்பிட்ட சோதனை அனைத்தும் சரி. உங்களுடைய மதிப்பெண் மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறது என்பதை குறிப்பிடுவது நெறிமுறைக்கு நெறிமுறை குறிப்பிட்ட சோதனை, அளவுகோல் குறிப்பிட்ட சோதனை, வழிமுறை குறிப்பிட்ட சோதனை எதுவும் இல்லை. தரப்படுத்தப்பட்ட சோதனையின் கட்டுமானத்தில் உள்ள முக்கியமான படிகள் மூணு, நான்கு, ஐந்து, ஆறு. வரைபடத்தின் மூன்று பரிணாமங்கள் கிடைமட்ட வரிசைகளில் உள்ள உள்ளடக்க பகுதிகள் மற்றும் நோக்கங்கள் செங்குத்து நெடு வரிசைகளில் எவற்றினை கொண்டிருக்கும். சட்ட வேலை வடிவமைப்பு, கேள்விகளின் வடிவங்கள், தரவரிசை எதுவும் இல்லை. சோதனை தரப்படுத்தலில் மிக முக்கியமான பகுதி நம்பகத்தன்மை, கையேடு தயாரித்தல், பூர்வாங்க முயற்சி, ஏற்றுக்கொள்ளல். நம்பகத்தன்மையின் அளவீடாக கருதப்படும் பிளவு அரை சோதனை எவற்றின் அளவீடு ஆகும்? வெளிநிலைத்தன்மை, உள்நிலைத்தன்மை, அகவயத்தன்மை, புறவயத்தன்மை. சோதனை மைனஸ் மீண்டும் தோன்றும் சோதனை நம்பகத்தன்மை கண்டறிவது மற்றும் கணக்கிடுவது. சார்பெண்ணங்கள், குணங்கள், தத்துவங்கள், மன உறுதிப்பாடு. இணையான படிவங்களில் நம்பகத்தன்மை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிளவு அரை நம்பகத்தன்மை. சமமான வடிவங்களின் நம்பகத்தன்மை, உறுதி வடிவங்களின் நம்பகத்தன்மை எதுவும் இல்லை. ஒரே நேரத்தில் செல்லுபடியாகும் தன்மையுடன் ஒற்றுமையை பகிர்ந்து கொள்கிறது. முன்கணிப்பு செல்லுபடியாகும், அளவுகோல் செல்லுபடியாகும், ஒரே நேரத்தில் செல்லுபடியாகவும் எதுவும் இல்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட காரணிகள் சோதனைகள் எதை பற்றியது? முழு எண்கள், தர்க்கம், வரலாறு, புவியியல். புள்ளி விவரங்களில் நிலையான மதிப்பெண் என்பது நிலையான தரவுகளின் எண்ணிக்கை, நிலையான விலகலின் எண்ணிக்கை, நிலையற்ற தரவுகளின் எண்ணிக்கை, நிலையற்ற விலகலின் எண்ணிக்கை. வயது விதிமுறை என்பது கொடுக்கப்பட்ட கால வரிசை.
வரிசையுடைய தனி நபர்களின் விதிமுறையாகும். இது எதனை பொறுத்தது? உயரம், எடை, அறிவுசார் சோதனைகள், அறிவுசார் சாதனைகள். ஒரு குறிப்பிட்ட சதவீத மதிப்பெண்கள் அல்லது அவதானிப்புகள் விடும் புள்ளிக்கு கீழே உள்ள மதிப்பு சராசரி, கூட்டு சராசரி, நிகழ்தகவு சதவீதம். கிரேடு நாம் அல்லது கிரேடு விதிமுறை என்பது நிலையான வளர்ச்சி, நிலையான மதிப்பெண், நிலையான ஆற்றல் எதுவும் இல்லை. இரண்டு குறிப்பிட்ட சதவீதங்களுக்கு இடையான வித்தியாசம் சதவீத ஆற்றல், சதவீத வரம்பு, சதவீத மாறிலி, சதங்கள். கல்வி ஆராய்ச்சி என்பது கல்வித்துறையால் ஆய்வு மற்றும் விசாரணை என்று கூறியவர் மன்ரோ, பவுஸ்ட், குட், டிராவர்ஸ். கல்வி ஆராய்ச்சியின் பத்து அம்சங்களை கோடிட்டு காட்டியவர் என் ஜே பியர்சன், அறிவார்ந்த sorry N J Pearson, Tyson Charlie, Gary Anderson, Fletcher. கல்வி ஆராய்ச்சியின் நடைமுறையில் நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும் தகவல்களை கண்டறிய முயற்சிப்பதால் இந்த அணுகுமுறை மிகவும் பயனுள்ளது. அடிப்படை அணுகுமுறை, பயன்பாட்டு அணுகுமுறை, அளவீட்டு அணுகுமுறை அனைத்தும் சரி. ஆராய்ச்சி சிக்கல்களுக்கான யோசனைகள் எந்த ஆதாரங்களில் இருந்து வருகின்றன? நிஜ வாழ்க்கை, அறிவார்ந்த அரங்கம், வெளியுலக தொடர்பு, ஏ மற்றும் பி சரி. குறைந்த விமர்சனம் மற்றும் சிற்றின்ப விமர்சனம் ஆகியவை அடங்கும் ஆராய்ச்சி. வரலாற்று ஆராய்ச்சி, கலை ஆராய்ச்சி, அறிவியல் ஆராய்ச்சி எதுவும் இல்லை. பொதுவாக ஒரு கருதுகோளை சோதிக்கும் ஆராய்ச்சியானது வரலாற்று ஆராய்ச்சி, பரிசோதனை ஆராய்ச்சி, நெறிமலை ஆராய்ச்சி எதுவும் இல்லை. ஆய்வு ஆராய்ச்சி ஆய்வுகள் எத்தனை முக்கியமான நோக்கங்களை கொண்டுள்ளன? இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. முன்னர் ஆய்வு செய்யப்படாத நிகழ்வை ஆராய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முறையாகும். ஒப்பாராய்ச்சி, விளக்கமான ஆராய்ச்சி, ஒப்பீட்டு ஆராய்ச்சி, விளக்கமான ஆராய்ச்சி. பதிலளிப்பவர்கள் மதிப்பீடுகளை வழங்கும் அளவுகோல் அளவுகோலாகும் என்பது லைக்கட் அளவுகோல், ரிச்சர்ட் அளவுகோல், பிளட்சர் அளவுகோல் எதுவும் இல்லை. கட்டமைக்கப்படாத நேர்காணல்கள் என்னவென்று அழைக்கப்படுகின்றன? நேர்மறையான நேர்காணல்கள், ஆழமான நேர்காணல்கள், எதிர்மறையான நேர்காணல்கள். சமூக உட்பமியல் என்னும் சோசியோமெட்ரியின் முக்கிய குதையான பணியானது சோதனை முறையில் திருத்தம், குழுக்களின் வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி, மானுடவியல் பயன்பாடுகள்.
சோசியோமெட்ரிக் அதாவது சமூகவியல் பரிசோதனை முறை சோதனைக்கான அளவுகோலை வெளியிட்டவர் காக்னே, மோரனே, அட்கின்சன், பாவ்லோவ். வினாயன் அறுபத்தி எட்டு. ஒரு அளவுகோல் அல்லது குறியீட்டில் ஒருங்கிணைக்கப்பட்ட கேள்விகளை கொண்ட கேள்வித்தாள்கள் எவற்றினை உள்ளடங்கியது? மறைந்திருக்கும் பண்புகள், அணுகுமுறைகள், ஒரு குறியீடு அனைத்தும் சரி. டேஸ் என்பது தொடர்புடைய சைக்கோமெட்ரிக் கோட்பாட்டின் ஒரு அமைப்பு. கிளாசிக்கல் சோதனை கோட்பாடு, வெஸ்லர் சோதனை கோட்பாடு, டாப்லர் சோதனை கோட்பாடு எதுவும் இல்லை. ஒரு மாணவருக்கு ஒரு குறிப்பிட்ட கருத்துக்களின் துல்லியமான வேலை அறிவு உள்ளதா என்பதை தீர்மானிக்கும் அளவுகோல் கருத்துச் சரக்கு, நிரல் நிறை, கருத்தறிவு அனைத்தும் சரி. டேஸ் என்பது மனித நினைவகம் மற்றும் கவனத்தின் சாத்தியமான வரம்புகளுக்கு ஈடு செய்வதன் மூலம் தோல்வியை குறைக்க பயன்படுத்தும் ஒரு வகையான தகவல் வேலை உதவியாகும். சரிபார்ப்பு பட்டியல், நினைவுகூர்தல், ஆளுமை வரம்பு அனைத்தும் சரி. ஆராய்ச்சி வடிவமைப்பு சுருக்கமான மற்றும் தர்க்க ரீதியான திட்டத்தை எவற்றின் அடிப்படையில் வரையறுக்கிறது? தரவு சேகரிப்பு, பகுப்பாய்வு, விவாத ஆய்வின் கேள்வி அனைத்தும் சரி. நிகழ்தகவு மாதிரி முறையானது டேஸ் சில வடிவங்களை பயன்படுத்துகின்றது. சீரற்ற தேர்வின், சீரான தேர்வின், முறையற்ற தேர்வின், முறையான தேர்வின். பனிப்பந்து மாதிரி ஒரு டேஸ் நுட்பம் என்று அழைக்கப்படுகிறது. நோக்கம் அல்லது தீர்ப்பு மாதிரி, பனிப்பந்து மாதிரி, நிகழ்தகவு மாதிரி. நிகழ்தகவின் அடிப்படை விநியோகத்தின் பண்புகளை ஊக்கித்தர பகுப்பாய்வை பயன்படுத்தும் செயல்முறையாகும். புள்ளியியல் கணக்கீடு, புள்ளியியல் அனுமானம், விளக்க புள்ளியியல் அனைத்தும் சரி. புள்ளி விவரங்களின் ஒரு கிளையாகும். இது மாதிரியான தரவு நிலையான நிகழ்தகவு விநியோகத்தால் போதுமான மாதிரியாக இருக்கும். அளவுரு புள்ளி விவரங்கள், அளவுரு அல்லாத புள்ளி விவரங்கள். ஏபி ரெண்டும் சரி, ஏபி ரெண்டும் தவறு. மையப்போக்கு மற்றும் சிதறலின் நடவடிக்கையில் மையப்போக்கு என்பது சராசரி, இடைநிலை, பயன்முறை அனைத்தும் சரி. தரவிசை தொடர்பு குணகத்தோடு இவரது முறை பொருந்தவில்லை. ஸ்பியர்மன், குட்மன், கேட்டல் ரவன், கெண்டாலின். இரண்டு கொடுக்கப்பட்ட சீரற்ற மாநிலங்களின் தொடர்பை மதிப்பிடும் ஓர் புள்ளி விவரமான தயாரிப்பு கணம் தொடர்பு கணம் எவருடையதாகும்? Pearson, Spearman, கொடுதலசி. பின்னடைவு பகுப்பாய்வின் மிக முக்கியமான வடிவம். நேரியல் பின்னடைவு, எதிர்மறை பின்னடைவு, தாதுமுது பின்னடைவு அனைத்தும் சரி. நிபுணர் தீர்ப்பு அடிப்படையிலான கணிப்புகளை கட்டுப்படுத்த முறையில் வெளிப்படுவதற்கான ஒரு நுட்பமாகும். ஏ டெல்பி முறை, ஸ்வாட்சி முறை, கிளாசிக்கல் முறை அனைத்தும் சரி. டேஸ் என்பது வகுப்பறை எய்ட்ஸ் மற்றும் மடிக்கணினிகளை குறிக்கலாம். அறிவுசார் ஆற்றல், கலப்பு ஆற்றல், ஆக்கப்பூர்வமான ஆற்றல் அனைத்தும் சரி. மின்கற்றல் என்பது எப்படி இருக்கலாம்? ஒத்திசைவு, ஒத்திசைவற்றது. டேஸ் என்பது புவியியலின் எல்லைகளில் உள்ள புள்ளிகளை இணைக்கும் ஆன்லைன் பல பயனர் மெய்நிகர் சூழ்நிலைகளை குறிக்கிறது. வரையறை ஒன் பாயிண்ட் ஜீரோ, வகுப்பறை டூ பாயிண்ட் ஜீரோ, வகுப்பறை டுவெண்ட்டி பாயிண்ட் ஜீரோ, வகுப்பறை டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் ஜீரோ. பாடத்திட்டம் என்பது திட்டமிட்ட கற்றலின் விளைவுகளின் கட்டமட்ட கட்டமைக்கப்பட்ட தொடர். ஜென்சன், ஆல்ஃபர்ட், ஜென்கின், ஷிப்மேன். எந்த ஒரு கல்வி செயல்முறையின் இதயமும் ஆன்மாவும் என அழைக்கப்படுகிறது. புள்ளி விவரம், பாடத்திட்டம், விளக்க ஆய்வு, தரவரிசை. டேஸ் தொடர்புடைய பாடத்தின் ஒருங்கிணைப்புக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கிறது. இணைந்த பாடத்திட்டம், மறைக்கப்பட்ட பாடத்திட்டம், மைய பாடத்திட்டம் எதுவும் இல்லை. நன் கல் கல்வியில் இந்த திட்டமிடல் வகுப்பையின் உணர்ச்சி மற்றும் சூழலை குறிக்கிறது. நிறுவன திட்டமிடல், நிதி நிர்வாக திட்டமிடல், அறிவுறுத்தல் திட்டமிடுதல், மேம்பாட்டிற்கான திட்டமிடுதல். தேசிய கல்வி திட்டமிடுதல் மற்றும் நிர்வாக நிறுவனம் எவற்றால் நிறுவப்பட்டது? நிதி அமைச்சகம், கல்வி அமைச்சகம், யூஜிசி, நாக். பொது நிர்வாகத்துறையில் பரவலாக பயன்படுத்தும் ஒரு சுருக்கம் யூனிசெஃப், போட்ஸ்கார், ஃபெரா, இபிஏ. திட்டமிடல் முன்னோக்குகள் என்பது வரலாறு திட்டமிடல் மற்றும் சுற்றுச்சூழலின் காலாண்டு சம உதிப்பு மதிப்பாய்வு செய்யப்பட கல்வி திட்டம், கல்வி இதழ், கல்வி மேலாண்மை, கல்வி அமைப்பு. வினாயன் தொண்ணூற்றி இரண்டு. பள்ளியிலும் சமூகத்திலும் கிடைக்கும் வளங்களை சிறந்த முறையில் பயன்படுத்துதல் என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்ட திட்டங்கள் முன்னோட்டு திட்டங்கள், பின்னோக்கு திட்டங்கள்.
நிறுவன திட்டமிடல். கோட்பாடு எக்ஸ் ஆனது நிர்வாக நீதியில் எவரை பற்றிய அனுமானங்களை கொண்டது? முதலாளி, தொழிலாளி, விவசாயி எவரும் இல்லை. வழிகாட்டல் இயக்கத்தை தோற்றுவித்தவர் பார்சன்ஸ், கிளைவ்லாய்டு, மேக்மில்லன் அறிவில்லை. ஆசிரியர்களை பொறுத்தவரையில் வழிகாட்டல் என்பது கல்வியில் வழிகாட்டுதல், தொழில் தேர்வில் வழிகாட்டுதல், தனிப்பட்ட பிரச்சனைகளை வழிகாட்டுதல். அறிவுரை பகர்தலின் பயன்பாடு முறை, புரிந்துணர்வு, தனியால் அறிவு, நேர்காணல், பகுப்பாய்வு. இன்று ஆசிரிய பயிற்சி கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் ஆசிரிய மக்களுக்கு, ஆசிரிய மாணவர்களுக்கு கற்பித்தல் திறனை வளர்க்க அறிமுகப்படுத்தும் பயிற்சி, இடைவினை பகுத்து ஆராய்தல், நுண்நிலை பயிற்சி, புத்தாக்க பயிற்சி, வகுப்பறை மேலாண்மை, விருப்பமுள்ள ஒரு தேவைக்கும் ஒதுக்கி தள்ள தூண்டும் ஒரு தேவைக்கும் இடையே போராட்டம், விலகுதல் அணுகுதல், அணுகுதல் விலகுதல், விலகுதல் விலகுதல், விலகுதல் சேர்தல். மனப்போராட்டங்களுக்கான தீவிரத்திலிருந்து ஒருவனை பாதுகாத்தலால் அவற்றனை என்னவென்பர்? ஒதுங்கி வாழ்தல், தற்காப்பு நடவடிக்கைகள், தற்காப்பு நடத்தைகள், எதிர்ப்பு ஒதுங்குதல் எதுவும் இல்லை. மனவெற்றி கொள்கை இந்த இரண்டு பேரால் தனித்தனியாக குறிப்பிடப்பட்டது. Jacques Koch, James Lange, John Amar, John McDougall. பாருங்க, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதி ஓஎம்ஆர் ஷீட்டில் nine zero two five four two zero nine zero five இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த வினாவிடை கலந்தாய்வை அனுப்புங்க. அதே மாதிரி education methodology, study material, test material, hard copy எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Online test with online class, question and answer discussion அது இருக்குது. ஒன் பதினஞ்சு நாளாக நான் கண்ணங்குறிச்சி அந்த இது இல்லைங்க. Online test with online class, question and answer discussion வந்து அவைலபிள். ஃபார் என்கொயரி Valluvar Vasagar Vattam nine zero two five four two zero nine zero five இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு education methodology, study material, test material, hard copy எல்லாமே கொடுப்போம். அதே மாதிரி online test, online class, question and answer discussion available. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா கால் பண்ணுங்க. ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து சொல்கிறோம். நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.